Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025 செப்டம்பர் மாத ராசி பலன்களை இன்றைக்கு பார்க்கலாம். முதலாவதாக மேச ராசிக்கு. மேச ராசிக்கு வருட கிரகங்கள் எல்லாமே சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனாலும் மாத கிரகங்கள் இந்த மாதம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்கு. வருட கிரகங்கள்ல சனியும் குருவும் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான இடத்துல அமையல. ஆனா ராகு உங்களுக்கு சாதகமான ஒரு 11ஆம் இடத்துல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இடத்துல அமர்ந்திருக்கார். கேதுவும் அப்படிதான். கேது 5ஆம் இடத்துல இருந்தாலும் பெரிய பாதகங்கள் உங்களுக்கு செய்ய முடியாத அமைப்புல இருக்கிறார். வருட கிரகங்கள் இப்படி இருக்க, மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறார். அவர் 5ஆம் இடத்துக்கும் பயிற்சியாக போறார். 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். உங்களுடைய 5ஆம் அதிபதியும் அவர்தான். அவரே 5ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு நல்லபடியா கொடுக்கின்ற ஒரு மாதமா இந்த மாதம் அமையும். 6ஆம் இடத்துல புதன் உச்சமாக இந்த மாதம் அமர்றது உங்களுடைய எதிரியோட வலு அதிகரிக்கிறத காமிக்குது. உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் இந்த மாதம் 7ஆம் இடத்துல, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல குருவோட பார்வையில அமர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்க ஒரு நல்ல ஒரு குரு பார்வையில, சுப பார்வையில அமர்ந்திருக்கீங்க. இந்த மாதிரி மாத கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல அமர்ந்து நல்ல பலனை இந்த மாதம் கொடுக்க போகுது மேசராசிக்காரர்களுக்கு. மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முக்கியமா என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொழில், லாபம், பாக்கியம் இதெல்லாம் சிறப்பாக அமைய போகுது மேசராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய கவனமெல்லாம் தொழில் மேலேயே இருக்கும், வேலை மேலேயே இருக்கும். வேலை கிடைக்காத வேலையே எதிர்பார்த்துட்டு இருக்கிற மேசராசிக்காரர்களுக்கும் சரி, ஒரு புது வேலை, ஒரு நல்ல வேலை, ஒரு ப்ரமோஷனை எதிர்பார்த்துட்டு இருக்கிற மேசராசிக்காரர்களுக்கும் சரி, இந்த மாதம் ஒரு நல்ல மாதமா அமைய போகுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வேலைக்கான கிரகம் புதன் உச்சமாக இருக்கிறது மிக மிக ஒரு நல்லது வேலையை பொறுத்த வரைக்கும். தொழில் ஸ்தானமும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. தொழில் நல்லா நடக்க போகுது, வேலை நல்லா அமைய போகுது. அதன் மூலம் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க போகுது. அந்த லாபத்தை நல்லபடியா அனுபவிக்க போறீங்க. இதுதான் இந்த மாதத்தோட ஹைலைட் மேசராசிக்காரர்களுக்கு. கணவன் மனைவிக்குள்ளேயும் பார்ட்னர்ஷிப்குள்ளேயும் ஒரு நல்ல ஒற்றுமையும் இருக்கும் இந்த மாதம். எதையும் நம்பி உங்களுடைய பார்ட்னர் கிட்ட நீங்க ஒப்படைக்கலாம். அதுல நன்மைகள் தான் நடக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் சரி, நல்ல ஒரு ஒற்றுமையான மனப்போக்கு இருக்கும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிற மேசராசிக்காரர்களுக்கு நல்ல வரன் அமையிற ஒரு காலமா இருக்கு. 3ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்களுடைய தைரியத்தை அதிகரிக்கிறார். உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்த போறார். தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ் இது எல்லாமே அதிகரிப்பார் குரு உங்களுக்கு. 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால மேசராசிக்காரர்கள் இந்த மாதம் வீடு வாங்குற ஐடியா இருந்தாலும் சரி, வீடு கட்டுற ஐடியா இருந்தாலும் சரி, இந்த மாதம் அதை தாராளமாக செய்யலாம். அது மட்டும் இல்லை, வாகனம் வாங்குறதுக்கு, வாகனத்தை புதுசாக மாற்றுறதுக்கு, 2 வீலர் 4 வீலர் இந்த மாதிரி வாங்குறதுக்கு, 2 வீலர் 4 வீலர் ஏஜென்சி நடத்துகிறவங்களுக்கு, அது சம்மந்தமான ட்ராவல் ஏஜென்சி நடத்துகிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் ஓரளவுக்கு ஒரு நல்ல லாபம். ரியல் எஸ்டேட் தொழில், ட்ராவல் சம்மந்தமான தொழிலை நடத்துகிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு ஏற்றமான ஒரு காலமாக இருக்கும். பர்சனலாக நீங்கள் வீடு கட்டுறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல காலம் இது. இதை மேசராசிக்காரர்கள் உபயோகப்படுத்திக்கலாம். ஏழரை சனியோட விரய சனி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. விரய சனியில இந்த மாதிரி வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியெல்லாம் சுப விரயங்களை நீங்க ஏற்படுத்திக்கிறது மிக மிக நல்லது. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற மேசராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக இருக்கு. 5ஆம் இடத்துல சூரியன் ஆட்சியாக இருக்கிறது குழந்தை பாக்கியத்திற்கு ஒரு சாதகமான அமைப்புன்னு சொல்லலாம். இந்த மாதம் கடன் பிரச்சனைகளையும் சரி, எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் சரி, கொஞ்சம் நீங்க ஒரு ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. உங்களை விட அது டாமினேட் பண்ற அமைப்புல இந்த மாதம் இருக்கு. ஆனாலும் நீங்க குருவோட பார்வையில உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறதுனால எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். போன மாதமெல்லாம் உங்களுடைய மனசுல ஏகப்பட்ட குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்பட்டது. அதெல்லாம் இந்த மாதம் ஒரு தீருகின்ற அமைப்பு, மன தெளிவு உண்டாகின்ற அமைப்பு. அதாவது எதை நினைச்சு நீங்க குழம்பி போய் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தீங்களோ அதுல ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதம் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய உடல் நலத்திலையும் சில சில பிரச்சனைகள் போன மாதம் ஏற்பட்டது. அதெல்லாம் தீருகின்ற ஒரு நல்ல காலம் இந்த செப்டம்பர் மாதம் மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுது. மாணவர்களுக்கு சொல்லவே வேண்டாம், அருமையான ஒரு பொற்காலம் தான் சொல்லணும். ஏன்னா 4ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கு, ஒரு நல்ல சுபகிரகம் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு கிரியேட்டிவிட்டி, ஒரு படிக்கிறதுல ஒரு ஆர்வம், படிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இதெல்லாமே ஏற்படும் மேசராசிக்கார மாணவர்களுக்கு. குருவோட பார்வையிலையும் செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த சோம்பேறித்தனமெல்லாம் விலகி இன்ட்ரெஸ்டா படிப்பீங்க. எதுலேயும் ஒரு ஆர்வத்தோட ஈடுபடுவீங்க. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப உங்களுக்கு ஆர்வம் இருக்கும் இந்த மாசம். விரய சனி இப்ப நடந்துட்டு இருக்கிறதுனால எதுலேயும் விரயங்கள் கொஞ்சம் தவிர்க்க முடியாததா இருக்கும். அதை நீங்க சுப விரயங்களா மாத்திக்கிறது மிகவும் நல்லது. அனாவசியமான தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிக்கிறத தவிர்க்கணும். கடந்த 6 மாதமாகவே மேச ராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, மனசுல ஒரு தெளிவில்லை, ஒரு தொய்வு, இந்த நிலைமையெல்லாம் இருந்துட்டு இருந்தது. அதற்கெல்லாம் ஒரு மாற்றாக, அது ஒரு நல்ல மாற்றமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைய போகுது. உங்களுடைய ராசியவே உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் குருவோட பார்வையை பெற்று பார்க்கறதுனால நீங்க ரொம்ப வலிமையா இருக்க போறீங்க. ஒரு குழப்பம் இல்லாம ஒரு தெளிவா இருக்க போறீங்க. உங்களுடைய மனசுல உற்சாகம் ஏற்பட போகுது.
எதையும் ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, ஆற்றல் எல்லாமே மேசராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஏற்பட போகுது. இந்த செப்டம்பர் மாதத்துல நீங்க அதை புணருவீங்க. உங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.